ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சின்ன ஒரு தொட்டியில் பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள். நல்லா வளர்ந்துருக்குது. இது வந்து இப்போ நம்ம பருப்பில் போட்டு கடைஞ்சி வச்சா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இன்றைக்கி மத்தியானத்துக்கு இந்த கீரையை தான் நான் பருப்பில் போட்டு வைக்க போகிறேன். வாங்க இதோடைய பெனிஃபிட் என்னன்னு பார்ப்போம். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? வேறு லெவலுங்க. இந்த மாதிரி நீங்களும் சின்ன சின்ன தொட்டி இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி போட்டு வைங்க, நமக்கு எப்பயுமே யூஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த தட்டில் இந்த கீரையை இந்த சின்ன சிசர் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இது கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது இந்த கீரை. இது ரொம் ரொம்ப அதிகமாக வராது பொரியல் பண்ணுறதுக்கு. அதனால் நான் பருப்பில் போட்டு வேக வச்சு சாம்பாராக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
பாருங்க, நான் கட் பண்ணும்போது ஒரு கிளை வச்சு தான் நான் விட்டு கட் பண்ணுறேன். அப்போ தான் இன்னொரு டைமும் நல்லா வளரும், அதுக்காக தான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு நமக்கு. பரவாயில்ல, இது கிடைச்சது. இது இயற்கையாக நம்ம எதுவுமே போடாமல் வெறும் நான் எப்பயுமே வந்து தண்ணி என்ன ஊற்றுவேன்னா அரிசி கழுவுற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வருதுங்க. எல்லா செடியுமே வருது. மணி பிளான்ட்டு, வெத்தலை கொடி எல்லாமே நல்லா வருது. நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்க. எனக்கு இவ்வளோ கீரை வந்துருச்சு இன்னைக்கு பருப்பு குழம்புல போட்டு வைக்கிறதுக்கு. இது பாருங்க, இருங்க ஒரு நிமிஷம், தெரியுதுங்களா? இதை நான் ஏன் இப்படி கொஞ்சம் பாதி பாதியாக விட்டு வச்சிருக்கேன்னா அப்போ தான் இது திரும்ப முளைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இனி இதுலேருந்து நமக்கு ஒரு வாரம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்குதுன்னு கீரை. அதுக்கப்புறம் நம்ம இதுலேருந்தே கட் பண்ணலாம், ஓகேங்களா? நான் வளர்த்த செடியிலேருந்து எனக்கு இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. என்ன பொரியல் பண்ண முடியாது, ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குதா. இது நம்ம சாம்பாரில் போட்டு செஞ்சுக்கலாம்.
பொன்னாங்கண்ணி கீரை வந்துட்டு பெரியவங்க முதல் சின்ன குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லாம். கண்ணுக்கு ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு கீரை தான் இந்த கீரை. நம்ம வந்து கீரை வாரத்தில் மூணு முறை எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் போட்டு இந்த மாதிரி கீரை வச்சு இயற்கையாக சாப்பிட்றது இதை விட ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. ஓகேங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, bye.